கால்நடை பராமரிப்பு பால் வளம் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பாக முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்கவும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகள் வழங்கவும் வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் அவர்களையும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் அவர்களையும் துறை தலைவர்கள் பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் பதிவாளர் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன் முதலாவதாக ரூபாய் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ஒன்னு ஆறு கோடி செலவில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் ஒன்பது முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் கன்னியாகுமரி மாவட்டம் கோடிமுனை மற்றும் பள்ளம் துறை கிராமங்களில் தூண்டில் வளைவுடன் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளங்கள் தூத்துக்குடி மாவட்டம் நகர் கிராமத்தில் தூண்டில் வளைவுடன் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்கு தளம் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு ஏரியில் நிரந்தரமாக நிலைப்படுத்தப்பட்டுள்ள முகத்வாரம் சாத்தான்குப்பம் அரங்கன் குப்பம் மற்றும் குப்பம் கிராமங்களில் அமைக்கப்பட்டுள்ள புதிய மீன் இறங்கு தளங்கள் கடலூர் மாவட்டம் சொத்திக்குப்பம் மற்றும் ராசாப்பேட்டை கிராமங்களில் அமைக்கப்பட்டுள்ள புதிய மீன் இறங்கு தளங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடக்கநந்தல் கோமுகி அணையில் அமைக்கப்பட்டுள்ள புதிய அரசு மீன் பண்ணை சேலம் மாவட்டம் மேட்டூர் அரசு மீன் பண்ணையில் கட்டப்பட்டுள்ள பயிற்சி மையத்துடன் கூடிய ஒருங்கிணைந்த அலுவலக கட்டடம் ஆகிய ஒன்பது பணிகளை மொத்தம் நூற்றி எழுபத்தி ஏழு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திறந்து வைத்தார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கும் கருணை அடிப்படையில் வாரிசுதாரர்களுக்கும் பணி நியமன ஆணைகளை வழங்கிடவும் மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் முதலாவதாக கால்நடை பராமரிப்பு துறையின் மூலமாக கால்நடை உதவி மருத்துவர்கள் பனிரெண்டு நாளை பெறுபவர்கள் மருத்துவ மிஷாந்தி திருவாரூர் மாவட்டம் சுபாஷ் காஞ்சிபுரம் மாவட்டம் ஆவின் நிறுவனத்தில் பனிரெண்டு நாளை பெறுபவர்கள் அகல்யா புதுக்கோட்டை மாவட்டம் சையத் ஆரிஃப் திண்டுக்கல் மாவட்டம் கமலி சேலம் மாவட்டம் டெல்லி கணேசன் சென்னை மாவட்டம் மேகலா நாமக்கல் மாவட்டம் ராஜேஷ்குமார் காஞ்சிபுரம் மாவட்டம் தமிழ்நாடு கால்நடை பல்கழகத்தின் கருணை பன்னெண்டு நாளை பெறுபவர்கள் ஜே கார்த்திகேயன் இளநிலை உதவியாளர் திருமதி எஸ் சுபாஷினி இளநிலை உதவியாளர் திருமதி ஆர் மல்லிகா உதவியாளர் நன்றி மீன் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் முடிவுற்று திட்டப் பணிகளை பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தும் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையம் கால்நடைத்துறை மற்றும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் பணி நியமன ஆலைகளை வழங்கிய நிகழ்வினை சிறப்பித்த தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த கால்நடை மற்றும் மீன்வளத்துறை அமைச்சரவர்களுக்கும் மாண்மிகு பால்வளத்துறை அமைச்சரவர்களுக்கும் மரியாதைக்குரிய அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகத்தின் தலைவர்களுக்கும் மற்றும் அரசு செயலாளர் அவர்களுக்கும் துறை தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி

உதவித்தொகை பணியாற்றும் அர்ச்சகர் மகன் உயர்கல்வி உதவித்தொகையாக ஆண்டொன்றிற்கு பத்தாயிரம் ரூபாய் வீதம் கடந்த இரண்டு நிதியாண்டுகளில் தொள்ளாயிரம் மாணவர்களுக்கு தொண்ணூறு லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகையாக வழங்கப்பட்டுள்ளது இதன் தொடர்ச்சியாக இந்த நிதியாண்டில் அறுநூறு மாணவர்களுக்கு அறுபது லட்சம் ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்கிடும் விதமாக பத்து மாணவர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய்க்கான நிதியுதவி வழங்குமாறும் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் இந்து சமய அறநிலையத்துறையின் உதவி ஆணையர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட இருபத்தி ஓரு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கி சிறப்பிக்குமாறும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன் கல்வி உதவித்தையும் பெறும் மாண மாணாக்கர்கள் திரு ஸ்ரீ ஜெகதீஸ்வரி का का संदिया साधना दीपिका श्रीजा श्रणन युवराज श्याम सुंदर लोकेश குரு ஹரிஷ் கல்வி உதவி மாணவர் திரு குரு ஹரிஷ் நன்றி தெரிவிப்பார் வணக்கம் ஐயா என்னோட குரு ஹரிஷ் நான் குருநானக் கல்லூரியில ப இளங்கலை இளங்கலை இரண்டாம் ஆண்டு பயின்று வருகிறேன் என்னுடைய தந்தையார் அருள்மிகு சாத்விக ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் ஒரு கால பூஜை அர்ச்சகராக பணிபுரிந்து வருகிறார் எங்க அப்பாவோட வருமானத்துல ஒவ்வொரு ஆண்டும் கல்வி கட்டணம் கட்டுவதென்றது மிகவும் சிரமமாக இருந்தது இந்நிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் உள்ள திருக்கோயில்களில் பணிபுரியும் அர்ச்சகர்களின் மகன் மற்றும் மகள்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவதாக அறிவித்து ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் பத்தாயிரம் வழங்கி வருவது பேருதவியாக உள்ளது தந்தை போன்று தக்க தருணத்தில் கல்வி உதவி வழங்கி வழங்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி ஒரு கால பூஜை அர்ச்சகர் சார்பாக பட்டாச்சாரியா திரு ஸ்ரீதரன் நன்றி தெரிவிப்பார் ஐயாவுக்கு வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் நான் ஸ்ரீதரன் ராணிப்பேட்டை மாவட்டம் டி புதூர் அருள்மிகு வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் அர்ச்சகராக பணிபுரிந்து வருகின்றேன் என்னுடைய மகள் ஸ்ரீஜா சென்னை வைஷ்ணவா கல்லூரியில் பிகாம் மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டு வருகின்றார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று கொண்ட பிறகு ஒவ்வொரு ஆண்டும் எங்களின் வாழ்வாதாரத்தையும் முன்னேற்றத்தையும் மேம்படுத்தும் பொருட்டாக ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஆயிரம் ஊக்கத்தொகையாக வழங்கி கொண்டு வருகின்றார் இதோடு மட்டுமல்லாமல் எங்களின் பிள்ளைகளின் படிப்பு செலவுக்காக ரூபாய் பத்தாயிரம் ஆண்டுதோறும் கல்வி உதவித்தொகை வழங்கி வருகின்றார் இது கல்வி கட்டணம் கட்டுவதற்கு மிகவும் உபயோகமாக உள்ளது இது போன்ற எங்கள் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் ஒரு கால பூஜை திட்டத்தில் பணிபுரியும் அனைத்து அர்ச்சகர குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம் உதவி ஆணையர்களாக பணி நியமனம் பெறும் अभिनिशा, उषा नंदिनी अश्विनी सत्यवदी प्रिया दिव्य भारती जन्नी राजलक्ष्मी कृतिका, सिंधुलक्ष्मी, सिंधु लक्ष्मी राजेश्वरी सुमति रंजिता कांतराजन गोगुल கார்த்திகேயன் பிரபாகரன் வீரபாண்டியன் மெய்வேல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு கால பூஜை திட்ட திருக்கோயில்களில் பணிபுரிந்து வரும் அர்ச்சகர்களின் மகன் மற்றும் மகள்களின் மேற்படிப்பிற்கான கல்வி தொகையாக ரூபாய் பத்தாயிரம் காண வங்கி வரைவோலைகளையும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட இருபத்தோரு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்த மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அறநிலையத்துறை அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் அரசு உயர் அலுவலர்களுக்கும் துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்